அதிரப்பள்ளி அருகே தும்பிக்கை இல்லா குட்டி யானை, சுற்றுலா பயணிகள் படையெடுப்பு எப்படியானது? வனத்துறை விளக்கம். கேரள மாநிலம் அதிரப்பள்ளி அருகே வெட்டிலப்பாரா என்ற இடத்தில் சுமார் முப்பது யானைகள் கொண்ட கூட்டம் தோட்டப்பகுதியில் சுற்றி வருகிறது. இதில் உள்ள குட்டி யானைக்கு தும்பிக்கை இல்லை. இதனால் அது சாப்பிடுவதற்கு சிரமப்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த குட்டி யானையை பார்ப்பதற்காக சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது குறித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு விளக்கம் அளித்துள்ள வனத்துறை அதிகாரிகள், அந்த யானை மூன்று மாத குட்டி என்றும் தொடர்ந்து தாய் யானை அதற்கு பால் ஊட்டி வருவதாகவும் இரையை உடைத்து ஊட்டிவிட்டு வருவதாகவும் தெரிவித்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மிகவும் பலவீனமாக காணப்பட்ட இந்த குட்டி யானை தற்போது நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் சுறுசுறுப்பாக இருப்பதாகவும் தெரிவித்தனர். இந்த குட்டி யானையை கண்காணிக்க இரண்டு வனக்காவலர்கள் தனியாக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் எப்படி தும்பிக்கை துண்டிக்கப்பட்டது என்பதை ஆய்வு செய்து வருவதாகவும் வனத்துறையினர் கூறியுள்ளனர். தற்போதைக்கு மந்தையில் நன்கு கவனிக்கப்படும் நிலையில் குட்டி யானை உள்ளதாகவும் சற்று வளர்ந்த பிறகு கூட்டத்தை விட்டு பிரிந்து உணவு உட்கொள்ள முடியாமல் சிரமப்பட்டால் அப்போது வனத்துறை மூலம் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். குட்டி யானைக்கு தும்பிக்கை இயற்கையாகவே துண்டிக்கப்பட்டுள்ளதா அல்லது ஏதேனும் ஆபத்தில் சிக்கி துண்டிக்கப்பட்டதா என்ற கேள்வி வனவிலங்கு ஆர்வலர்களிடையே எழுந்துள்ளது.